அண்ணா இங்க பாருங்கண்ணா.
வீட்டு வசதி மற்றும் நகர்ப்புற வளர்ச்சித்துறை சார்பில்
உறுப்பினராகி நம்முடைய தலைவர் முதலமைச்சராக இருந்த காலத்தை எடுத்து சொல்லி அந்த பணியை கட்டி திறந்தவர் தான் நம்முடைய மண்ணின் மைந்தர் அவர்கள். பழைய
வழங்கப்பட உள்ளது. முதலாவதாக LIC குழு காப்பீடு திட்டத்தின் மூலம் வரப்பெற்ற காப்பு
வார்டு மாமன்ற உறுப்பினர் ஆகியோர்களுக்கும் கூட்டுறவுத்துறை அலுவலர்கள், அரசு அலுவலர்கள், காவல்துறை அலுவலர்கள், கூட்டுறவு சங்க பணியாளர்கள், பத்திரிகை அன்பர்கள் விழாவில் கலந்து
வழங்கப்பட உள்ளது. அடுத்தபடியாக
அப்படியே இருங்க, அப்படியே இருங்க மேடம், பாருங்க மேடம்.
நளினி அவர்களுக்கும் காசோலை மற்றும் பத்திரம் வழங்கப்படுகிறது.
இன்டர்நேஷனலி நேம் அண்ட் ஃபேம் பெற்றிருக்கிற ஊருக்கு நாம் பலர் செய்ய வேண்டும். சாலைகள் எல்லாம் தங்க ரதமாக இருக்க வேண்டும், இந்த ரோடு இருக்க வேண்டும். இவையெல்லாம் செய்திருக்கிறேன். விரைவில் இந்த காங்கேயநல்லூரில் இருந்து கலெக்டர் ஆபீஸ் வரையில் போகிற ரோடு தரைப்பாலமாக கொடுத்தார்கள். நான் தரைப்பாலமாக இருந்தால் தண்ணீர் வந்தால் அடித்துக் கொண்டு போகும், மேலே உயர்த்தி கட்ட வேண்டும் என்று அதை ஒரு வருஷ காலத்துக்கு தள்ளி போட்டேன். நான் ஒரு ஆட்சியில் இருக்கிற பொழுது சாமிநாதனை கொண்டு வந்து அடிக்கல் நாட்டினேன். ஆனால் கடந்த பத்தாண்டில் கிடப்பில் போடப்பட்டது. ஒரு துருவி எடுத்து டெண்டர் விடப்பட்டு வேலைகள் நடந்து கொண்டிருக்கிறது. ஆக விரைவில் அந்த டெண்டர் திறப்பதற்கும் இந்த சாலைகளும் வீதி சாலைகளும் பளிங்கு போல் இருப்பதற்கும் முயற்சிகளை எடுத்துக்கொள்ள வேண்டும் என்ற உறுதியையும் நான் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்ளப்படுகிறேன். காந்தி நகரில் இருக்கிற நண்பர்கள் அவர்கள் நினைக்கலாம், துரைமுருகன் கேபினெட்டில் இரண்டாவது ரேங்கில் இருக்கார், அந்த உள்பக்கம் போனால் சட்டமன்றத்தினுடைய தலைவர் அவர்தான், முதலமைச்சருக்கு பக்கத்தில் இருக்கிறார், பொதுச் செயலாளர் இருக்கிறார், 40 ஆண்டு காலம் அனுபவம் பெற்றவர். நம்ம தகுதியை கவனிக்க வேண்டாம் இருக்கிறார். ஆனால் விரைவில் இதற்கு மட்டும் எக்ஸ்க்ளூசிவ் ஃபார் காந்தி நகர், நான் நேருவேற்ற ஒரு யோசனை கேட்டிருக்கேன். முன்னாள் தலைவரிடத்திலே கூட சொன்னேன், எனக்கு ஓட்டுகளை கொட்டுகிற இடம் என்பது ஒரு புறம் இருக்கட்டும், நம்மை பார்த்து இவர் இருக்கிற எம்எல்ஏ தொகுதி எப்படி இருப்பார் என்று எவனாவது சொன்னால் அது நமக்கு அசிங்கம். ஆகையினாலே உடனடியாக இந்த தெருக்கள் என்ன வேகம் செய்ய வேண்டுமோ எல்லாவற்றையும் முடித்து தர வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறேன். விரைவில் நம்முடைய காந்தி நகரில் ஓடுகிற ரெண்டு டிரைனேஜ்கள், ஒன்று ஆக்சிடென்ட் காலேஜ் கொண்டு போய் போய்விடுகிறது, இன்னொன்று இப்படி ஒதுக்குப்புறமாக போகிறது. இரண்டையும் செப்பனிடுவதற்கு வேண்டிய நடவடிக்கையும் நான் எடுத்து விட்டேன். விரைவில் அந்த காந்தி நகருக்குள் எந்த இடத்திலும் சாக்கடை ஓடுகிற நிலை இருக்காது என்று கட்டலாம். இதை மாநாட்சி நகராட்சி மாநாட்சி ஆக்கி இதற்கு இந்த தெருவெல்லாம் போடுறதுக்காக சிமெண்ட் ரோடாக்கன்னு சொல்லி எல்லா இடங்களையும் கொத்தி, பின்னாலே வந்தவன் டிரைனேஜுக்காரன் கொத்தி, அதுக்கு பின்னால வந்த கரண்டுக்காரன் கொத்தி, எல்லாரும் கொத்தி ஊர்ல இருக்கிறவன் தட்டி தட்டி நடந்து அது வீடு வீடு போனான். இந்த நிலை இருக்கிறது. பெரிய பெரிய கான்ட்ராக்டர்கள் தான், அதாவது எல்என்டி போன்ற கான்ட்ராக்டர்கள். எங்க எம்எல்ஏ ஒருத்தர் காங்கிரஸ்ல, அவர் ஏடிஎம்கே ஏடிஎம்கே, ஆமா ஏடிஎம்கே, ஆமா வேணா பேரை சொல்ல வேணாப்பா போயிட்டோம், என்ன என் பேரை சொல்லிட்டீங்கன்னு. நான் சபையில் வந்து உட்கார்ந்த உடனே எனக்கு எதிரில் தான் இருப்பார். என்னை பார்த்த உடனே என்னாச்சுன்னு கேட்பேன், எழுந்து ஒரு கும்பிடு போடுவார், நான் செய்திடுறேன்வார். என்னை வரையில செய்யலை, இன்னும் ஒரு வருஷத்துல அவரை மக்கள் செய்ய விட மாட்டாங்க. ஆகையால் அவர்களுக்கு எவ்வளவோ சொல்றோம். இதில் குறிப்பாக சிறப்பாக கார்பரேஷன்ல நடக்கிற வேலைகளை பொறுத்தவரையில் சில நேரங்களில் அவசரப்பட்டு சில வேலைகளை முன்னோக்கி நடத்துகிறார்கள். உதாரணத்துக்கு ஒன்று சொல்லுகிறேன். இப்படி நீங்கள் இந்த ரோட்ல மெயின் ரோட்ல போனீங்கன்னா ஒரு இடத்துல போனால் பெரிய வாட்டர் டேங்க் கட்டி இருக்கும். அந்த வாட்டர் டேங்க் கட்டி தண்ணி ஃப்ளோ ஆகலை. ஏன்? அவசரப்பட்டு வேலை முடிவு தந்தது. அதே தான் கழியூர்ல வேலை முடிவதற்கு முன்னால் மந்திரி வர்றார் மச்சான் வர்றான்னு சொல்லி உடனடியாக இந்த வேலைகளை திறக்கிற வேலையை செய்யக்கூடாது, திருப்தியாக செய்ய வேண்டும். இந்த ஹைவேஸை பொறுத்த வரையில நான் 3 நாளுக்கு முன்னாலே கூப்பிட்டு கேட்டேன். அன்னைக்கு வாரியாருடைய பிறந்த நாள் வந்தேன். வரும்போதே ஹைவேஸ் ஏரியை கூப்பிட்டு அந்த ஊர்ல போன உடனே இந்த ரோடை பற்றியா கேட்பாங்க, என்ன பண்ணியிருக்கீங்கன்னு கேட்டேன். அவரு ஏதோ காரணங்களை சொன்னார். ஆனாலும் அந்த காரணங்கள் திருப்திகரமாக இல்லை. அந்த துறைக்கு தலைவராக இருக்கிற அமைச்சர் வேறு இடத்தில் சொல்லி இது என்ன நியாயம் என்று பார்க்க சொல்கின்றனர். ஏன்னா இந்த ரோடு இதை விட மோசமாக இருந்த ஒரு காலத்தில்.